நீங்கள் Vedaththin vaarthai YouTube சேனலில் பார்ப்பது. அடிக்கடி ஜெபம் செய்தால் என்ன நன்மை? ஜெபம் என்பது ஒரு கடமை அல்ல, அது ஓர் உணர்வு. நாம் அடிக்கடி ஜெபிக்கும்போது தேவனிடம் நெருக்கம் ஏற்படுகின்றது. அப்போது மனதிற்கு அமைதி கிடைக்கும். பயமும் குழப்பமும் விலகி தீர்வு தேவனால் ஏற்படுகிறது. வாசிக்கலாம். பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஆறு முதல் ஏழு. எதற்கும் கவலைப்படாமல் உங்கள் வேண்டுதல்களை ஜெபத்திலும் வேண்டுதல்களிலும் தேவனிடம் தெரிவியுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். தொடர்ந்து ஜெபியுங்கள். ஒரு குடும்பம் வழிநடத்தப்படாமல் தவிக்கும் போது தினசரி ஜெபம் செய்தனர். ஒரே வார்த்தையில் தேவன் வழி திறந்தார். ஜெபிக்கலாம். தேவனே, ஜெபத்தின் ஆவியை எங்களுக்குள் வளர்த்திடும் கிருபை தாருங்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன், ஆமேன். இந்த வார்த்தை உங்களுக்கும் ஆறுதலாக இருந்ததா? நீங்கள் ஜெபிப்பீர்களா? கீழே கமெண்ட் செய்யுங்கள். தினசரி பைபிள் வார்த்தைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.